என்ன அவனுக்கு சொல்லப்பட்டது என்றால், கோயில் கீழே தான் பொருட்கள் இருக்கிறது, பொற்காசுகள் இருக்கிறது, கருவூலம் இருக்கிறது, இதை கொள்ளையடிக்கணும், அவ்வளவுதான். அதை செஞ்சான். பதினேழு முறையும் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனான். பதினேழாவது தடவை வந்து கொள்ளையடிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு போதும் அளவுக்கு போயிட்டான். சோமநாதபுரம் கோயிலை கொள்ளையடித்தது தான் அவனை பற்றி ஒரு தப்பிதமான, இவன் தான் இவன் மட்டும்தான் கொள்ளையடிச்சது மாதிரியும், சோமநாதபுரம் கோயிலை தான் பதினேழு முறையும் கொள்ளையடிக்க வந்த மாதிரி எழுதுனாங்க. அதை விட இன்னொரு விஷயம் இருக்கு, ரொமிலா தப்பர் எழுதுறாங்க, இவன் காலத்துக்கு பின்னாடி பல்வேறு இஸ்லாமிய மன்னர்கள் கொள்ளையடிக்க வந்திருக்கான். ஒவ்வொரு தடவையும் சோமநாதர் கோயிலை இடித்து விட்டு பள்ளிவாசல் கட்டினான்னு எழுதியிருக்காங்க. அவன் அதான் கேட்கிறாங்க, ஒருத்தன் இடிச்சுட்டு பள்ளிவாசல் கட்டினா அடுத்த வரும்போது பள்ளிவாசல் தானே இருந்திருக்கும்,
அப்படிதான் திருப்பி பள்ளிவாசல் வச்சு பள்ளிவாசல கட்டிருப்பானா?
கட்டுவானா? அதை கேள்வி கேட்கிறாங்க, கட்டுவானா?
இல்ல கோவிலை கட்டிட்டு இடிச்சுட்டு திருப்பி பள்ளிவாசல்.
இது இது அப்ப எப்படி வந்து தப்பிதமாக எழுதினார்கள் ரெண்டு. அப்ப கோயிலை இடிக்கல, Ghazni Mahmud கோயிலை இடிக்கல, ஒவ்வொரு தடவையும் வரும்போது கொள்ளையடிச்சான், அது மட்டும் தான் அவன் செஞ்சான். சொல்லப்போனா சோமநாதர் கோயிலை கொள்ளையடிக்கும் போது கூட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட புரோகிதர்கள் காலில் வந்து எங்களை கொன்று விட வேண்டாம், செல்வத்தை வேணா எடுத்துட்டு போன்னு சொன்னாங்க அப்படின்னு அல்பெருனுடைய அந்த புத்தகம் இன்னும் இருக்கிறது.